என்று ஆண்டவர் உங்களை அறிவுள்ளவர்களாக மறுரூபப்படுத்தும்படியாக வாக்கு கொடுக்கிறார். சங்கீதம் நூற்றி பத்தொன்பது தொன்னூற்றி ஒன்பதிலே, உம்முடைய சாட்சிகள் என் தியானமாய் இருக்கிறபடியால் எனக்கு போதித்தவர்கள் எல்லாரிலும் அறிவுள்ளவனாய் இருக்கிறேன் என்ற வாக்குத்தத்தத்தை ஆண்டவர் உங்களுக்கு கொடுக்கிறார். ஆம், ஆண்டவர் உங்களை மிகவும் அறிவுள்ளவர்களாக உயர்த்த விரும்புகிறார். இயேசுவை குறித்த சாட்சி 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 உங்கள் உள்ளத்தில் இருக்கும் பொழுது மற்றவர்களுக்கு இயேசுவை குறித்து நீங்கள் அறிவிக்க உங்கள் வாழ்க்கையை ஆண்டவருடைய இருதயத்திற்கு ஏற்றபடி நடத்தும் பொழுது அவருடைய அறிவு உங்களை நிரப்புகிறது. ஆங்கிலத்தில் இன்சைட், எதையும் அறிந்து கொள்ளும் அருள், எதையும் அறிந்து கொள்ளும் திறன், எதையும் அறிந்து கொள்ளும் வல்லமை உங்களை நிரப்புகிறது. தானியேல் ஐந்து பதினொன்றை வாசித்து பாருங்கள். அவருடைய நாட்டின் ராணி கதறுகிறாள். ராஜாவை பார்த்து, நீர் ஏன் கலங்குகிறீர்? உம்முடைய ராஜ்யத்திலே வெளிச்சமும் விவேகமும் தேவர்களின் ஞானமும் உடைய பரிசுத்த தேவருடைய ஆவி உடைய ஒருவர் இருக்கிறார். பரிசுத்த தேவனுடைய ஆவி அவருக்குள் இருக்கிறார். ஆகவே அவருக்குள் வெளிச்சம், விவேகம், தேவர்களுடைய ஞானத்துக்கு ஒத்த ஞானம் அவருக்குள் இருக்கிறது. Insight, wisdom and the wisdom as that of the gods அவருக்குள் இருக்கிறது என்று சொன்னார்கள். தானியேல் ராஜாவுடைய போராட்டத்திற்கு பதில் கொடுத்தார். ஆம் பிரியமானவர்களே, இந்த அறிவை தான் ஆண்டவர் உங்களுக்கு தர விரும்புகிறார். அதற்கு தான் தமது ஆவியின் வரங்களை உங்களுக்கு வைத்திருக்கிறார். பரிசுத்த ஆவியானுடைய வரம், அதை ஆண்டவர் உங்களுக்கு தருவார். ஒன்று கொரிந்தியர் பன்னிரண்டு எட்டிலே அதை வாசிக்கிறீர்கள். ஆவியினாலே ஞானத்தை போதிக்கும் வசனம், the gift of the word of knowledge and the word of wisdom. இதை ஆண்டவர் இன்று உங்களுக்கு தரப்போகிறார். இந்த வரம் உங்களுக்குள் வரும் பொழுது மனுஷருடைய இருதயத்தை நீங்கள் பார்க்கலாம். உங்கள் குடும்பத்தினரின் இருதயத்தை பார்த்து அவர்களுக்கு என்ன தேவை இருக்கிறது என்பதை அவர்கள் சொல்லாமலேயே நீங்கள் அறிந்து கொண்டு அவர்களுக்கு உதவி செய்யலாம். எல்லாரும் குடும்பத்திலே ஒன்றாக சேர்ந்து விடுவார்கள். நீங்களும் குடும்பத்தினரை சுமக்க உங்களுக்கு அதிகாரம் வரும், அன்பு நிலைக்கும். வேலை ஸ்தலத்திலும் அப்படித்தான். யோவான் நான்காம் அதிகாரத்தை வாசித்து பாருங்கள். அதிலே இயேசு சமாரிய ஸ்திரீ என்ற ஒரு பெண்ணை தண்ணீர் மொண்டு கொள்ளும் கிணறு அருகே பார்க்கிறார். அவளை யார் என்று தெரியாது. அந்த பெண்ணுக்கும் இயேசு என்றால் யார் என்று தெரியாது. வேறொரு பிரிவை சேர்ந்தவர்கள். ஆனால் இயேசு அவளை பார்த்து சொன்னார், உனக்கு ஐந்து புருஷர்கள் இருந்தார்கள், இப்பொழுது இருக்கும் புருஷன் உன்னுடைய புருஷன் அல்ல. அவள் சொன்னாள், நீர் ஒரு தீர்க்கதரிசி என்று காண்கிறேன். என் வாழ்க்கையின் பிரச்சனையை அப்படியே சொல்லிட்டீரே சுவாமி. அவள் வாழ்க்கை மாறியது. ஜீவ தண்ணீர் அவள் வாழ்க்கைக்குள் தேவனிடமிருந்து இறங்கி வந்தது. தேவனுடைய பிள்ளையாக மாறி எல்லாரையும் இயேசுவிடம் கொண்டு வந்தாள். நீங்களும் மற்றவர்களுக்கு உதவி செய்ய அவள் இருதயத்தை அறிந்து கொள்ளும் ஞானத்தை ஆண்டவர் என்று உங்களுக்கு தருவார். வேலை ஸ்தலத்தில் உதவி செய்யும்படி ஞானத்தை தருவார், உயர்த்துவார். இரண்டாவதாக மத்தேயு ஒன்பது மூன்று நான்கை வாசித்து பாருங்கள். இயேசுவை சுற்றி இருந்த பொல்லாத மனிதர்களுடைய இருதயத்தை ஆண்டவர் அறிந்திருந்தார். அவர்கள் நினைவுகளை இயேசு அறிந்து, உங்கள் இருதயங்களில் பொல்லாதவைகளை நீங்கள் சிந்திக்கிறது என்ன? அவர்கள் இருதயத்தில் இருந்த பொல்லாதவைகளை இயேசு பார்க்க முடிந்தது. அதனால் ஞான வார்த்தையை பேசினார். அவர்களுடைய அழிக்கும் திட்டங்களை எல்லாம் அழித்து போட்டார். அவர்களை விட மேலாக உயர்ந்தார். அதே போல இந்த பொல்லாத உலகத்திலே பொல்லாதவர்களின் சீற்றத்தை மேற்கொள்ள அவள் இருதயத்தை பார்க்கும்படி, அவள் சூழ்ச்சியை பார்க்கும்படியான ஞானத்தை போதிக்கும் வசனத்தை ஆண்டவர் உங்களுக்கு தருகிறார். மூன்றாவதாக சாலமோன் ஜெபம் பண்ணுகிறான். ரெண்டு நாளாகமம் ஒன்று பத்திலே, ஆண்டவரே தயவு செய்து அனைத்தையும் அறியும் அறிவை எனக்கு தாரும், எனக்கு தாரும். அனைத்தையும் அறியும் அறிவு, இன்சைட் இன்டு எவ்ரிதிங், எல்லாவற்றை குறித்தும் ஞானம் எனக்கு தாரும். எல்லாருக்கும் உதவி செய்ய எனக்கு ஞானம் தாரும், எல்லாரையும் சுமக்க ஞானம் தாரும். தேவன் அவனுக்கு ஞானத்தையும் கொடுத்தார். அதே போல ஐஸ்வர்யத்தையும் சம்பத்தையும் கனத்தையும் கொடுத்து உயர்த்தி வைத்தார். உங்களுக்கும் அப்படியே செய்வார். இந்த பலனை கர்த்தர் தமது ஆவியின் நிறைவிலே உங்களுக்கு கொடுக்கும்படியாக நாம் அவரிடம் வேண்டிக் கொள்வோமா? இந்த நாளின் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். ஏசப்பா, உமது ஆவியானவருடைய நிறைவை உமது பிள்ளைகளுக்கு தாரும், அபிஷேகத்தை தாரும், இந்த ஞானத்தை தாரும், இந்த இன்சைட்டை தாரும், எல்லாவற்றையும் அறிந்து கொள்ளும் அறிவை தாரும் அப்பா. தயவு செய்து நிரப்பும், நிரப்பும், நிரப்பும். உயரும்படி அருள் புரியும். எல்லாருக்கும் உதவி செய்ய அருள் புரியும். எல்லாரையும் சுமக்க அருள் புரியும். தீங்கிலிருந்து விடுதலையாக அருள் புரியும். சுகமாய் காத்துக்கொள்ளும். அவர்களுக்கு வர வேண்டிய பாக்கியங்கள் எல்லாம் இன்று வரட்டும். நன்மை உண்டாகட்டும். செழிப்பினால் அலங்கரித்தருளும். உமது பிள்ளை என்பதை நிரூபித்தருளும். ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் ஆமேன். எனக்கு அருமையானவர்களே, இந்த மாதத்திலே நாம் இல்லாதவர்களை சுமப்போம். சீஷா மூலமாக ஏழை பிள்ளைகளை சுமப்போம். இன்னும் ஜெப வீரர்களையும் வீராங்கனைகளையும் சுமப்போம். எல்லாருக்கும் ஆசீர்வாதமாயிருப்போம். கர்த்தர் உங்களை இந்த மாதத்திலே அலங்கரித்து ஆசீர்வதிப்பாராக. ஜெப கோபுரத்துக்கு ஃபோன் பண்ணுங்க. நாங்கள் உங்களுக்கு ஜெபிக்க ஆவலோடு காத்திருக்கிறோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் வருடம் மகத்துவமான வருடமாக இருக்க போகிறது, மகிமையான வருடமாக இருக்க போகிறது. என்னென்ன நடக்கும், எப்படி நீங்கள் பாக்கியம் பெறப்போகிறீர்கள் என்று ஆண்டவர் அந்த நாளில் நாங்கள் வெளிப்படுத்தும்படியாக எங்களை உங்களுக்கு அருமையான செய்தியோடு அனுப்புகிறார்.
ஆண்டவர் அருமையான தெய்வ மனிதர் டாக்டர் பால் தினகரன் அவர்களுக்கு கொடுத்த ஒரு தரிசனத்தின்படி எல்லா ஊழியர்களும் சபை தலைவர்களும் ஒன்றிணைந்து நம்முடைய தேசத்திற்காக ஒருமனப்பட்டு ஜெபிப்பதற்கு ஜனவரி நான்காம் தேதி நானும் அந்த கூட்டத்தில் உங்களோடு பங்கு பெற ஆயத்தப்படுகிறேன். நீங்கள் மாத்திரல்ல, எல்லாரையும் அழைத்து கொண்டு வரணும். நம்ம சேர்ந்து நின்றால் பெரிய வெற்றியை பார்க்க முடியும்.
இணைந்து நாம் ஜெபித்து ஒரு பெரிய எழுப்புதலை கண்டடைந்து
நாம் அனைத்து சபைகளும் சபை பாகுபாடின்றி நாம் எல்லாரும் ஒன்றாக சேர்வோம். இந்த தரிசனத்தை நிறைவேற்றும்.
அப்படியானால் வருகிற வருஷம் மாபெரும் எழுப்புதலையும் தேசம் மறுரூபமாவதை நம்ம பார்க்க முடியும்.
அதிலே சிஎஸ்ஐ பேராயர், கத்தோலிக்க அருட்தந்தைகள், இசிஐ திருச்சபையின் பிஷப் ஒவ்வொருவரும் ஜெபம் பண்ண போகிறோம். ஆகவே அந்த கூட்டத்திற்கு வாருங்கள். ஜனவரி மூன்று, ஜனவரி நான்கு, மூன்றாம் தேதி வாலிபர்களுக்காக, டீனேஜ் பிள்ளைகளுக்காக பெற்றோரோடு சேர்ந்து நாங்கள் ஜெபிக்க போகிறோம். நான்காம் தேதி எல்லாருக்காகவும் ஜெபிக்க போகிறோம். உங்களுக்கு எண்ணெய் பூசி ஜெபிக்கப்படும். இயேசு அந்த இடத்திலே உலாவுவார். அவரே வந்து கை வைத்து ஆசீர்வதிப்பார். அதனால நீங்க நேர்ல வாங்க, குடும்பமாக வாங்க. இது மகத்துவமான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி. இதை விட்டு விடாதிருங்கள். நீங்கள் வந்து பாக்கியம் பெற்று இயேசுவால் நிரம்பி அந்த வருடத்தை நன்மையை அனுபவிக்கும்படியாக பலத்தோடு புறப்பட்டு செல்லுங்கள். இயேசு உங்களோடு வருவார்.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு யூத் ஃபெஸ்ட் ஜனவரி மூன்றாம் தேதி சனிக்கிழமை மாலை மூன்று மணிக்கு மற்றும் புதுவருட பேரின்ப பெருவிழா ஜனவரி நான்காம் தேதி ஞாயிறு மாலை ஆறு மணிக்கு நடைபெறும் இடம் ஒய் எம் சி ஏ ஸ்பிக் மைதானம், நந்தனம், அண்ணா சாலை, சென்னை ஆறு லட்சத்தி முப்பத்தி ஐந்து.